Welcome to my channel. இன்றைக்கி நல்ல வெயில் பாருங்கள். எங்கள் தோட்டத்தில் இருக்கிற பால்சம் செடியெல்லாம் அப்படியே ரொம்ப வாடி போயிடுச்சு. பாட்டெல்லாம் தூக்கி இன்றைக்கி தான் தென்னை மரத்தடியில் வைக்கலான்ட்டு எல்லாம் பண்ணேன். அதுவும் பயமாக இருந்துச்சு. தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழும், மட்டை விழும், இந்த வெயிலுக்கு எல்லாம் விழும். என்ன பண்ணுறேன்னு தெரியலை. பாருங்கள், இப்போ நல்லா கலராக எல்லாம் பூத்துருக்குது. நல்லா ரோஸ் சைஸுக்கு பூத்துருக்குறாங்க எல்லா பால்சம் செடியும். தமிழில் வந்து நம்ம காசி தும்பைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு purple violet colour, purple colour மாதிரி, அது ரெட்டு, பிங்க், இந்த 3 கலர் இப்போ நல்லா நிறைய பூத்துருக்கு. சம்மரில் இதெல்லாம் காப்பாற்றுறது கஷ்டம். இன்னும் 1 வீக்கில் இதெல்லாம் நல்லா வாடி போயிடும். ஏன்னா வெயில் அவ்வளோ அனல் காற்று மாதிரி வீசுது. அப்போ எப்படி இந்த செடியெல்லாம் தாங்காது. இதெல்லாம் வந்து ரொம்ப தண்ணி, அதாவது ஒரு ஸ்டெம் வந்து ரொம்ப வாட்டரியாக இருக்கும். பார்த்திங்கனாவே உடைச்சாவே பட்டு பட்டுன்னு உடையக்கூடிய செடி. பாருங்க, ரோஸ் கலரில் ரோஸ் மாதிரி பெரிய பெரிய பூவாக பூத்துருக்குது. வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப இந்த செடியெல்லாம் கஷ்டப்படுது. இந்த காசி தும்பை வந்து எப்பயுமே தமிழில் வந்து இதை காசி தும்பைன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பால்சம் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து வருஷம் முழுக்க பூக்கக்கூடியது. இது நம்ம வீட்டில் வந்து ரோஸ் எல்லாம் வாங்கி வச்சு அதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது சில நேரத்தில். அதனால் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு சீடு எப்பயுமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குறதுக்கு வரவங்களுக்கு ஒரு, நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு வீட்டுக்குள்ளார வந்ததுமே ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் வரத்துக்கு, நமக்கும் பார்க்குறதுக்கு காலைல எழுந்ததும் ஃப்ரெஷ்ஷாக பூக்களோட முகத்தில் முழிக்கிறது. பாருங்கள், சீடெல்லாம் நிறைய இருக்குது இதில். இன்றைக்கி சீடெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். சம்மர் முடிஞ்ச பிறகு தான் இனிமேல் இந்த பால்சம் செடியெல்லாம் இது பண்ணணும். ஏன்னா இந்த 3 மந்த்ஸு ரொம்ப கஷ்டம் தண்ணி விட்டு எல்லாம் எடுக்கிறது. ஒரு நாள் விடலைன்னா கூட இந்த பால்சம் செடியெல்லாம் அப்படியே சுருண்டு வதங்கி போயிடும். அது மறுபடியும் அது வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் சீடை மட்டும் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சம்மர் முடிஞ்ச பிறகு இந்த செடியெல்லாம் பயிர் பண்ணுனா நல்லா அழகாக வரும். பாருங்கள், பூ நிறைய பூ எடுத்துருக்குது. ரெட்டு, பிங்க் கலர் எல்லாமே நிறைய பூ எடுத்துருக்குது. உங்கள் வீட்டில் வருஷம் முழுக்க பூ வேணும், எல்லா சீசன்லேயும் பூ இருக்கணும்னா அந்த மாதிரி பால்சம் செடியெல்லாம் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம நல்லா ஷேடோவில் வச்சு வளர்த்தோம்னா ரொம்ப அழகாக வளர்ந்துரும். காசி தும்பையும் தும்பை வெரைட்டி தான் இதுவும். இதுவும் தும்பை மாதிரி தான், தும்பை செடி மாதிரி தான் இதுவும். அந்த ஃபேமிலியை சேர்ந்தது தான். Thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.